மாத தொலைக்காட்சி நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்விலே நிறைவோடும் சிறந்தவர்களாகவும் வாழ்வதற்கான ஒரு வழியை இதோ பால் ஹாக் என்பவர் சிறு சிறு உதாரணங்கள் வழியாக இன்று நமக்கு சொல்லுகிறார் அவர் கூறுவது எ பீச் இஸ் த accumulation ஆஃப் பில்லியன்ஸ் ஆஃப் கிரெய்ன்ஸ் ஆஃப் சேன் ஆம் ஒரு கடற்கரை எப்படி உருவானது அங்கே இருக்கின்ற சிறு சிறு மணல் துகள்கள் கொடான கோடி அந்த மணல் துகள்கள் ஒன்று சேர்ந்தனால்தான் அங்கே ஒரு கடற்கரை வந்தது அதே போலதான் கடல் எப்படி வருகிறது அன் ஓஷன் இஸ் த கலெக்ஷன் ஆஃப் பில்லியன்ஸ் ஆஃப் டிராப்ஸ் ஆஃப் ரெயின் கொடிக்கணக்கான நீர்த்துறிகள் ஒன்று சேர்ந்துதான் அங்கே பெருங்கடலாகி இருக்கிறது நண்பர்களே அவ்வாறே உனது வாழ்வில் வரும் சிறு சிறு மாற்றங்களையும் நலன்களையும் நீ கூர்ந்து நோக்கி அதை உன் வாழ்விலே ஒன்று சேர்த்து வைத்தால் ஒரு நாள் உன் வாழ்விலே பெரிய மாற்றங்கள் நிகழும் மாற்றம் வேண்டும் வளர்ச்சி வேண்டும் வெற்றி வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது மிக சிறிய காரியங்களிலே அதை நாம் தொடங்க வேண்டும் கையிலே ஒரு சிறிது மணல் எடுத்துக்கொண்டு இங்கே கடற்கரை இதிலே இல்லையே கையிலே ஒரு துறை தண்ணீரை வைத்துக்கொண்டு கொண்டு இதிலே கடல் இல்லையே என்று சொல்வது எளிது ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சேர்க்கும் சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்துறைகளை சேர்க்கும்போது அங்கே ஒரு கடற்கரையும் ஒரு கடலும் உருவாவது இயல்புதானே அதே போல நம் வாழ்விலே வருகின்ற சிறு சிறு நன்மைகளை நாம் சேர்த்து சேர்த்து அவற்றையெல்லாம் கூர்ந்து நோக்கி நாம் ஒன்று சேர்ந்து நாம் வாழ்வோம் என்றால் நமது வாழ்க்கையிலும் பெரிய மாற்றங்களை காணலாம் எனவே சிறியதில் தொடங்குங்கள் உங்களுக்கு பெரிய வெற்றிகள் நிச்சயம் கிடைக்கும் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்